கோலார் சட்னி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்னி பார்க்க போகிறோங்க. இது வந்து இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். கடலைப்பருப்பு, மல்லாட்டை, என்கிட்ட வறுத்த மல்லாட்டை இருந்தது வச்சுக்கிட்டேன். இல்லை பச்சை மல்லாட்டை இருந்தாலும் நீங்கள் வச்சுக்கலாம். கடலைப்பருப்பு வறுக்கக்குள்ளே சேர்த்து அப்படியே வறுத்துக்கணும், வேறு ஒன்றும் இல்லை. நான் வறுத்த மல்லாட்டை எடுத்ததால் இதோட நான் சேர்த்து வறுக்க போகிறதில்ல, அப்படியே போட்டுப்பேன். பாருங்க, தக்காளி, தேங்காய், நெல்லிக்காய் அளவு புளி, வெல்லம், உப்பு, சிகப்பு மிளகாய், இதான் இதுக்கு தேவையானது. வானொலி போட்டு இந்த மாதிரி கடுகு, உளுந்து, கருவேப்பிலை தாளிச்சுக்கோங்க. இந்த ஒன் பை ஒன்னாக எல்லாத்தையும் வறுத்துக்கணும். கடலைப்பருப்பு, சிவப்பு மிளகாய் ரெண்டுத்தையும் சேர்த்து வறுத்துக்கிட்டு அப்புறம் தக்காளி, தேங்காய் எல்லாம் சேர்த்து வதக்கிட்டு அப்படியே அரைச்சி தாளிச்சதோடு கலக்க வேண்டியது தாங்க. கோலார் சட்னி ரெடி. பாருங்க, பருப்புகளை தனியாகவும் தக்காளி, தேங்காய் இதெல்லாம் தனியாகவும் வ வதக்கி எடுத்தாச்சு. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மைய அரைச்சாச்சுங்க. கோலார் சட்னி ரெடி. இட்லி, தோசை, இடியாப்பம், சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். வதக்கி அரைச்சதுனால தேங்காய் நீங்கள் வெளியே போக்குலையும் எடுத்துகிட்டு போகலாம். ஒரு நாளைக்கு நல்லாயிருக்கும், கெட்டு போகாது. வணக்கம்.